இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் ஆண்டவர் இயேசுவை குறித்து சான்று பகருகிறார். கடவுள் அன்பானவர். அவர் கடவுள் தன்மையிலிருந்து மனிதரை தேடி வந்தார். நம்மில் ஒருவராக வாழ்ந்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் தன் இன்னுயிரை தியாகம் செய்தார். இறந்த அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இந்த இயேசுவின் இறப்பும் உயிர்ப்பும் தான் நம் வாழ்வின் அடித்தளம் என்பதை பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் சுட்டிக்காட்டுகிறார். ஆனால் இந்த இயேசு நம்மில் ஒருவராக இந்த மண்ணில் வாழ்ந்தபோது அனைவரும் அவரை ஏற்றுக்கொண்டார்களா என்று உற்று நோக்குகிற போது பலரும் பலவிதமான விமர்சனங்களை மட்டும் இயேசுவினிடத்தில் முன்வைத்தவர்களாக இருந்தார்கள். யோவானை அவர்கள் பேய் பிடித்தவன் என்றார்கள். இயேசுவை பெருந்தீனிக்காரன் என்றார்கள். ஆயிரக்கணக்கான விமர்சனங்களை மட்டும் முன்னிறுத்தி பயணிப்பவர்களாக பலரும் இருந்தார்கள். இன்று நாம் வாழும் சமூகத்திலும் இதே மனநிலைதான் பலரிடத்தில் இருக்கிறது. பலவித விமர்சனங்களை மட்டும் தேடி கண்டுபிடிக்கின்ற நபர்கள்தான் நம்மில் பலர் நம்மோடு இருப்பதாக நாம் உணரக்கூடும். ஆனால் இறைவனுடைய வார்த்தைகள் இன்று நமக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடம், ஆண்டவர் இயேசுவின் இறப்பு உயிர்ப்பிலிருந்து ஆழமான அடித்தளத்தை அமைத்து கொண்டு நம்பிக்கையோடு இயேசுவுக்கு உகந்தவர்களாக, மற்றவரிடத்தில் இருக்கின்ற நன்மைத்தனங்களை உற்று நோக்குகின்ற நபர்களாக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த இனிய நாளில் இறைவனுக்கு உகந்த மனிதர்களாக நமது பார்வையை அமைத்து கொண்டு உடன் இருப்பவர்களிடம் காணப்படுகின்ற நற்பண்புகளை கண்டு ஊக்கப்படுத்துகின்ற மனநிலையோடு நீங்களும் நானும் இணைந்து பயணிக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.